வால்மீகி ஆசிரமத்துக்கு சீதையை கர்ப்பவதியாக விட்ட பொழுது அவர் அழைத்து சென்றார். நீ என் தங்க மாதிரிமா வாமா அப்படின்னு கூட்டு ஆசிரமத்துக்கு கூட்டுன்னு போய் நர்சிங் பண்ணார். ஃபுல்லா அப்பா அம்மா அண்ணா தம்பி பண்ண வேண்டியதெல்லாம் சீதைக்கு பண்ணது அவர். ஜனகர் கூட பண்ணல சுவாமி. அத்தனையும் பாவம் இந்த வால்மீகி மகர்ஷி பண்ணியிருக்கார். கூடவே இருந்த அவளுக்கு என்ன தளிகை பண்ணி போடணுமோ, உனக்கு என்ன பிடிச்சிருக்கு எல்லாம் பண்ணி போட்டு அந்த குழந்தைகளை பிறக்க வச்சு குஷலவாள்னு அவளுக்கு பேர், குஷலவாள்னு பேரை வச்சு அதுகளுக்கு நல்ல வழிகாட்டியாகவும் இருந்து. இந்த கிறிஸ்துவ மதத்துலலாம் ஒரு வார்த்தை சொல்லுவா, god ஃபாதர்னு ஒரு கான்செப்ட் உண்டு. ஒரு பிறந்த குழந்தைக்கு யாராவது ஒரு வழிகாட்டியா இருக்கணும், குடும்பத்தை சார்ந்தவர்கள், நண்பர்கள். இவர் god ஃபாதர் மாதிரி வழிகாட்டியா இருந்தார், ஆச்சாரியனா இருந்தார். குழந்தைகளுக்கு நன்னா நாமகர்மா நாமகரணம் பண்ணி, ஜாதகர்மா நாமகரணம் எல்லாம் பண்ணி பூணல் போட்டு வச்சு, அதுக்கு ஹிதோபதேசம் பண்ணி வேதாத்தியனம் பண்ணி வச்சு தான் பணித்த ராமாயணத்தையும் அந்த பிள்ளைகளுக்கு கத்து கொடுத்து நல்ல மதுராம் வாணி. அந்த குழந்தைகள் பாடினா மதுரவாணியா இருக்குமா. அந்த குழந்தைகள் தான் ஆச்சாரியன் வால்மீகியுடைய ராமாயணத்தை அப்பா எதிர்க்கே போய் பாடுறது. ஐரணி என்ன தெரியுமோ, அந்த குழந்தைகளுக்கு தெரியல நம்ம பாடுற ராமாயணம் நம்ம பெத்த அப்பா அம்மாவை பத்தின்னு. ராமருக்கு தெரியல எதிர்க்க பாடக்கூடிய குழந்தைகள் தன் குழந்தைகள்னு. என்ன ஒரு லைஃப்ல டிராஜடி பாருங்களேன். இதுகளுக்கு தெரியல அப்பா அம்மா கதையை பாடுறோன்னு, அவருக்கு தெரியல பாட தெரியலன்னா என்ன, அந்த அவதார கட்டத்துல தெரியல இது எதிர்க்க இருக்கக்கூடியது தன் குழந்தைகள்னு. அப்படின்னா ராமாயணத்தின் பெருமை உலகம் முழுக்க பரவியதற்கு காரணம் வால்மீகி. வால்மீகியின் ராமாயணத்தை பரப்பியவர்கள் சிஷ்யர்கள், சிஷ்யர்களானவர் லவகுஷாள். அதனால அந்த பெண் சொன்னாலாம், இரு மன்னரை, ரெண்டு ராஜாக்களை, குஷலவாள் ஞாபகம் வச்சுங்கோ. இந்த குஷலவாள்ல குஷனுடைய வம்சாவளிய விஸ்தீரணமா சொல்லியிருக்கார் சுகர், வியாசர், காளிதாசன், புராணங்கள் யார் யாருன்னு சொல்லியிருக்கு. அதுல இந்த குஷனுடைய முப்பத்தி ரெண்டு அல்லது முப்பத்தாறாவது வம்சாவளியில வந்த ராஜாக்கு தான் பிருஹத் பலன்னு பேர். இந்த பிருஹத் பலனைத்தான் அபிமன்யு கொன்னுடுறான் மகாபாரத யுத்தத்துல, ராமருடைய வம்சாவளியில வந்தவர். உடனே இங்க கேட்பேன், ஏன் சார் ராமர் வம்சாவளியில வந்தவா ஏன் இப்படி ஆயிட்டா? அப்படி சொல்ல முடியாதே. இப்ப ஹிரண்யகசிபு கெட்டவன், பிள்ளை பிரகலாதன் நல்லவன், ராவணன் கெட்டவன், தம்பி விபீஷணன் நல்லவன், பிரகலாதன் நல்லவன், பிள்ளை கொஞ்சம் சரியில்லை விரோச்சனன், பேரன் நல்லவன் பலி. மாறி மாறிதான் வரும். ஒரே குலத்துல எல்லாரும் நல்லவாளாவே இருக்க மாட்டா. அவ நல்லவாள பத்னி கோவிலுக்கு போவோம். அதனால்தான் அதனால இந்த இடத்துல இருமன்னரை பெற்றேனோ வால்மீகிரை போலே, வால்மீகியை போல நான் இரு மன்னர்களை பெற்றேனோ.